என் சாம்பலிலும் தமிழ் மணம் வீச வேண்டும் என்று என் தாய் தந்த தமிழினை வணங்கி, இன்றைய பட்டிமன்றத்தினுடைய நடுவரவர்களே, என் தரப்புவாத சகோதரர்களே, என் எதிர்த்தரப்புவாத நண்பர்களே மற்றும் புலக்கண்ணின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். இன்றைய பட்டிமன்றத்தினுடைய தலைப்பானது அதிக மகிழ்ச்சியாக இருந்தவர்கள் அந்த காலத்து சிறுவர்களா அல்லது அதிகம் மகிழ்ச்சியாக வாழ்கின்றவர்கள் இந்த காலத்து சிறுவர்களா என்னும் தலைப்பிலே விவாதம் இன்று ஆரம்பித்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த காலத்து சிறுவர்களே விட அந்த காலத்து சிறுவர்களே மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள் என்னும் தலைப்பில் நான் வாதிட வந்துள்ளேன். என் எதிர்த்தரப்பு நண்பி அவர்கள் மிக அழகாக தன்னுடைய வாதங்களை அடுக்கடுக்காக முன்வைத்து சென்றார். நிச்சயமாக அவர் சொல்கின்ற கருத்துக்களில் சில நியாயங்கள் இருந்தாலும் அவர் சொல்கின்ற சில விடயங்கள் எனக்கு முரண்பாடானதாக இருந்தது. அந்த காலத்து சிறுவர்கள் தங்களுடைய எதிர்காலம் குறித்த சிந்தனையும் தங்களுடைய வாழ்வியல் குறித்த அந்த கட்டமைப்புடன் இருந்தார்கள் என்று சொன்னார். நடுவரவர்களே, எதிர்காலம் குறித்த பயம் அந்த சிறுவனுக்கு விதைக்கப்படுகிறது இந்த சமூகத்தினால். நீ எதிர்காலத்தில் இவ்வாறு விளையாடி, இன்றைய நிகழ்காலத்தில் நீ இவ்வாறு விளையாடி திரிந்தால் உன்னுடைய எதிர்காலம் என்னவாக போகின்றது? ஒழுங்காக படி படி என்று திணிக்கின்ற பொழுது அந்த சிறுவன் சிறுவனாக வாழாமல் மன உளைச்சலுடன் தன்னுடைய வாழ்க்கையை அணுகுகின்ற ஒரு சந்தர்ப்பமாக இந்த எதிர்கால சிந்தனையோடு வாழ்கின்றவர்களுடைய அந்த வாழ்க்கை முறை அமைகிறது. நாங்கள் 90களிலே பிறந்தவர்கள், 80களில் 60களில் ஏன் புராண காலங்களில் கூட வாழ்ந்தவர்கள் மிக அழகான வாழ்வியலை வாழ்ந்தார்கள். கலப்படம் இல்லாத உணவு, ஆரோக்கியம், தாய் தந்தையரை கீழ்ப்படிந்து பணிவாக தன்னுடைய குருவை தன்னுடைய ஆசானை மிக மதிப்போடு நடத்திய ஒரு அற்புதமான ஆரோக்கியமான வாழ்வு இருந்தது. ஆனால் இன்றைய காலத்தில் எவ்வாறு இருக்கின்றது? சற்று சிந்தித்து பாருங்கள் நடுவர் அவர்களே. அந்த காலத்திலே குருகுல கல்வி என்று சொல்லப்படுகின்ற அந்த கல்வி முறையானது ஒவ்வொரு மாணவனையும் எல்லா துறைகளிலும் வல்லமை பொறிந்த ஒரு மாணவனாக ஒரு சிறுவர்களாக கட்டமைத்தது. ஆனால் இன்று கூகுள் கல்வி மூலம் சிறுவர்கள் எத்தகைய பாதக நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள் என்பதனை நாங்கள் கண்கூடாக காட்டுகின்றோம். நாங்கள் 90களிலே பிறந்தவர்கள். நாங்கள் 90களிலே மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். அந்த 90களிலே வாழ்ந்தவர்கள், 80களிலே வாழ்ந்தவர்களுடைய வாழ்ந்த சிறுவருடைய வாழ்வியல் எவ்வாறு இருந்ததாக இருந்தால் மிக மகிழ்ச்சியாக இருந்தது. எதிர்காலம் குறித்த பயம் இருக்கவில்லை.
அன்பு, ஒற்றுமை, சமூகம், கலாச்சாரம், விழுமியங்கள் என்று ஒரு சமூக கட்டமைப்போடு அந்த வாழ்வியல் இருந்தது. நடுவரவர்களே, உங்களுக்கு அந்த காலத்திலே இருந்த நாங்கள் நம்பிய அந்த ரகசியங்களாக தலையிலே குட்டினால் கொம்பு முளைக்கும், புத்தகத்துக்குள்ளே வண்ணத்தை பூச்சியை வைத்தால், புத்தகத்திலே மயிலிறகினை வைத்தால் அது குட்டி போடும். இவ்வாறு நாங்கள் நம்பிய நம்பிய ரகசியங்கள் எல்லாம் பல இருந்தது. ஆனால் நாங்கள் அந்த ரகசியங்களை நம்புகின்ற பொழுது, அது உண்மை இல்லாத பொழுது கூட அத்தனை மகிழ்ச்சியாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்தவர்கள் அந்த காலத்து சிறுவர்கள். அந்த காலத்திலே ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு உணவு ஊட்டுகின்ற பொழுது அம்மாவுக்கு ஒரு வாய், அப்பாவுக்கு ஒரு வாய், தாத்தாவுக்கு ஒரு வாய், பாட்டிக்கு ஒரு வாய், சித்திக்கு ஒரு வாய், சித்தப்பாக்கு ஒரு வாய் உண்ணு என்று மிக அன்பு சொல்லி ஊட்டி வளர்த்தாள். இன்றைய தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கையடக்க தொலைபேசியை கொடுத்து கண்டதையும் பார்க்க விட்டு உணவு ஊட்டி வளர்க்கின்றார்கள். அந்த கால சிறுவர்கள் மிக மகிழ்ச்சியாக எதையுமே அறியாது, அறியாமை என்ற ஒரு வட்டத்துக்குள்ளே தேவையற்றவற்றை தெரிந்து கொள்ளாது சிறுவர்கள் சிறுவர்களாக வாழ்ந்தார்கள். சிறுவர்களை நாங்கள் சிறுவர்களாக வாழ வைப்பது, வழி நடத்துவது உண்மையிலே ஒரு ஆரோக்கியமான விடயம். ஆனால் இன்று காலத்து சிறுவர்கள் அப்படி இல்லை. 10 வயது கடந்தவுடனே அவனுக்கு ஐபோன் தேவை. 12 வயது கடந்தவுடனே அவர்களுக்கு உலக அத்தனை விடயங்களையும் அவர்கள் தெரிந்து கொள்கின்றார்கள். நாங்கள் ஒரு விடயத்தினை புரிந்து கொள்ள வேண்டும். சில விடயங்கள் எங்களுக்கு தெரியாத வரைக்கும் வாழ்வியல் சுவாரஸ்யமும் எதிர்பார்ப்பும் நிறைந்ததாக இருக்கும். எங்களுடைய வாழ்க்கை ஒரு இன்பமயமானதாக கட்டமைக்கப்பட்டதாக இருந்தால் நிச்சயமாக அந்த சிறுவர்களை நாங்கள் சிறுவர்களாக வாழ வைக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலத்திலே பெற்றோர்கள் தங்களுடைய சிறுவர்களை ஒரு அடல்ட் செய்கின்ற, அதாவது ஒரு வளர்ந்தவர்கள், ஒரு பெரியவர்கள் செய்கின்ற விடயங்களுக்கு அவர்களை உந்து தூண்டி அதனை அவர்கள் வரவேற்று அந்த சிறுவர்களை அதற்குள்ளே புகுத்துகின்ற சில நடவடிக்கைகளை நாங்கள் கண்ணுக்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த காலத்திலே எதிர்த்தரப்பு நண்பி அவர்கள் சொல்லி இருந்தால், அந்த காலத்தில் இந்த காலத்திலே ரெஸ்டாரண்ட்ஸ் போய் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கிறார்கள், அவுட்டிங் கூட்டிக் கொண்டு போறார்கள், அவ்வாறான நிறைய கருத்துக்களை முன்வைத்தார். நான் ஒரு விடயம் சொல்கின்றேன். விடுமுறை காலங்கள் வருகின்ற பொழுது சித்தப்பா வீட்டிற்கும் சித்தி வீட்டிற்கும் பாட்டி வீட்டிற்கும் அம்மப்பா அம்மம்மா வீட்டிற்கும் போவதற்கு நாங்கள் எவ்வாறு துடித்து துடித்து ஏங்கி ஏங்கி இருந்தோம்.
விடுமுறை காலம் வந்த உடனே எங்களுடைய சந்தோஷமே நாங்கள் எங்களுடைய உறவுகளை சந்திக்க போவதாக இருக்கின்ற அந்த மகிழ்ச்சி. எங்களுக்கு கொட்டைகள் உருண்டையிலே இருக்கின்ற அந்த அற்புதமான அன்பு கலந்த சுவை எங்களுடைய இன்றைய சமூகத்திலே இருக்கின்ற குழந்தைகள் ரெஸ்டாரண்ட்களுக்கு போய் அனுபவிக்கிற அந்த உணவில் இருக்கவில்லை. அன்பாக இருந்தார்கள். இன்றைய பிள்ளைகளுடைய பாக்கெட் மணியாக பல மணிகள் கிடைக்கின்றது. பல வகையாக தங்களுடைய பெற்றோர்களிடம் இருந்து காசுகளை வாங்கி கண்டபடி செலவழிக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் அன்று யாருக்குமே தெரியாமல் தன்னுடைய முந்தானையிலே முடிந்து கட்டிய தன்னுடைய பணத்தை எடுத்து அம்மம்மாவோ அப்பப்பாவோ தருகின்ற பொழுது எங்களுக்குள்ளே இருந்த அந்த மகிழ்ச்சி எத்தனை பேருக்கு கிடைத்திருக்கும்? இன்றைய இளைஞர்கள், இன்றைய சிறுவர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை தொலைத்து ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.